விழுந்தா தேவையா பொறுமை தேவை மீண்டும் பொறுமை தேவை நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா

இந்த இந்த எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க ஏற்கனவே ஊர் மேய இதுல முருங்காய் வேறயா எதோ தொட்டில் பொட்டி கடையில் இருக்க ஒரு குந்தானி அவளுக்கு சீட்டு கொடு உங்களுக்கு இந்த இளைஞன் மேல போறாம என்னது இளைஞன் யாரு இளைஞன் நான் தான் போடா மண்டையா இத கடிக்கிறதுக்கு உங்களுக்கு பல் இருக்கா இல்ல இத தின்னா உடம்பல சதை வைக்கும்னு சொல்ல குடுக்குறேன் ஏன்டா ஆச படுறீங்க கோழிக்க அலையறீங்க அந்த சாபார் தட்டுடுங்க அண்ணே சாபார் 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 இல்லாம மண்ணா மத்தவங்களுக்கு வேடா கொடுக்க முடியாது அண்ணே அவனா கேக்குறானே எடுத்து கொடுங்க என்ன தம்பி நீ பேசுறது கறி குழம்புக்கு மூணு தடவை சாம்பாருக்கு மூணு தடவை மோருக்கு அஞ்சு தடவை மொத்தத்துல ஒரு ஹோட்டலே வைத்து கொண்டு இருக்கு பாயை திறந்த காக்கா ஒத்து அண்ணே ஒருத்தர் நல்லா சாப்பிடுறத குறை சொல்ல கூடாது உண்மையிலேயே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும் அவனா பசி பிறக்க தெரியும்ல எடுத்து கொடுங்க என்ன வேற எடுத்து சாப்பிடு நேத்து கிரெண்ட் டயலாக் குட்டானே அது யார் கேக்குறது அண்ணே எடுத்து கொடுங்க நீ என்னடா தம்பி சொல்லுதுனே டா இந்த கம்பெனி விலகிரும்டா மெதுவா சாப்பிடு நான் எந்திரிக்கறேன் அந்த கொழம்பு செடி கொழம்பு செட்டியா மூஞ்சில பத்து பேர் காரி துப்பு கிடா சாப்பாடு பிரம்மமான சாப்பாடு போத்து எழுற வெத்தல எழுறான் பாரு போத்து முண்டங்க எதை எடுத்தாலும் என்ன

பண்ணி புரளற பெட்ชีட் இதுதான் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும் ஆ அப்பா என் படுக்கை நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி குடுத்துற அவடையப்பா விட்டப்பா ஆமா ஏன்னு நீங்க சரியாவே சாப்பிடல அடே இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது அது நடந்துட்டா அப்புறம் நான் சரியா சாப்பிடுவேன் என்ன தூங்கலையா ஏன் தூங்கத்தான் போறேன்

அது தாங்க முடியலடா அடிப்பீங்க நான் இருக்கேன் அப்ப முடியல நல்லா ஏமாத்தாது போச்சு வாட்டர் தண்ணியா

うん。

அந்த இயலிச நாடகத்தை இங்க வந்து பாருங்க திருட்டு பூனை நன்றாக பாருங்கள் அண்ணே நீங்களா ஆமா என்ன ஆமா உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் ஆவுடைய பண்ணி இயல் இசை நாடக நடிப்புனு எப்போதுமே கண்ணுங்கிறது இருப்பாருன்னு நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துருக்கீங்களா தம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா

அவர் தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோவப்படுறீங்க அரசு மாதிரி நியாயத்தை கேட்டா ஏயா கோவம் வருது நடந்தா தானே சொன்னாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம வழியை பாத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞான என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியோர்களே இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞான என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாதீர்கள் பெரியோர்களே தாய் குலமே கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞான பழம் ஐயோ நேற்று நாடகத்துல முருகர் வேஷம் போட்டது நீங்க தானே நானே மாமா இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட குடுத்துருங்க குடுத்துறேன்

என்ன விலை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தில் முதல் பரிசு வெள்ளி குத்துவளக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் Huh? Ah. Uh. Uh.

என்னமோ நேரத்துக்கு சமஞ்ச போன மாதிரி குனிஞ்சு தர நிமிடம் போற நிமிர் நிமிர்ந்து கார கூடாது உத்தர காள் போட்டுது அந்த கருணா இப்ப கவர்மெண்ட் உத்தரம் போட ஆரம்பிச்சு அவங்கள பத்தி இங்க பேசுற வேண்டிய முதல்ல நீங்க காசு எடுங்க அவங்க அந்த ரேஞ்சில நீங்க போயிட்டு இருக்கீங்க ஏன்னா பழம் சாப்பிட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கேன்ல ஏன் அப்படி அவனப்படுத்துறீங்க நான் ஒரு சீட்டு குடுத்துருப்பேன்ல

இந்த இடத்துல போட்டு அடிச்சா பட்டுனு சேர்த்துரும் அப்படியா கட்டையா இருக்கணுமா பேசாத ஆமாங்க யாரு சொல்லு கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு கடை வச்சு கொடுத்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் சேர்த்து என் பொண்ணை என் கையிலாவது ஒப்படைக்கலாம் இருந்த இந்த பாவி சீட்டை கொடுத்து அனுப்பி கடையை காலி பண்ணிட்டான் என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்துற வெரி சிம்பிள் இந்த பன்னிக்கு அந்த பண்ணி குட்டிக்கு தாலிங்கிற ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டா மேட்டர் ஓவர் அப்படியேப்பா நேரம் பார்த்து கால வர்றியா

ஆபத்துக்கு பாவம் இல்ல மோதிர மாத்திக்கலாம்ப்பா எத்தனை பவமா மாலையாம் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் முதல்ல நானே கை தேறா கட்டல நீ கட்டிக்குமா தாளி தயாரா வச்சிருக்கேன் வாங்க கட்டற ம் என்னடா முளைக்கற கட்டு இதோ நான் ஒரே வெட்டு கட்டிறேன் ஓ மை காட் இப்படி எல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே இவர் பெரிய எடின்பரோ கோமகன் 56 தேசத் ராஜாக்கள் வந்ததக்கப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும் தாடியே கட்டற நாயே ஐயரல்ல நான் அம்மி முன்னது சரந்ததி பார்க்கணும்

இனிமே நீ தில்லானா கத்துக்குடே குச்சிபுடி கத்துக்குடே பரராட்டியம் கத்துக்குடே அக்கிச்சி கிச்சி தாந்தாமாலா மாப்பிள என் ரெண்டு கண்டையும் உங்கள்ட்ட ஒப்படைக்கிறேன் டேய் மாப்பிளைக்கு மாமனார் வாங்கி கொடுக்கற சீதனா ஹோண்டா வாங்கி கொடுப்பாங்க சுசுக்கி வாங்கி கொடுப்பாங்க உனக்கு போர் வீல்ஸ் மேட் இன் மொட்டேஷ் நடக்கட்டும் இப்ப நீ மட்டும் இருந்து என்னது சிம்மாசனத்தை ஆள போற இந்தா